நேத்து விஜய் கூட சொல்லியிருந்தாரு ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படின்னு.
இது இந்த இந்த கான் இந்த கான்ட்ரவர்சி தேவையில்லை. கிரெகோரியன் கேலண்டர் பற்றி படி ஜனவரி ஒன்று புது வருஷம். கிரெகோரியன் கேலண்டர் படி நான் ஃபாலோ பண்ணுற தமிழ் பஞ்சாங்கப்படி சித்திரை ஒன்று தான் புது வருஷம். இது வந்து தை ஒன்றாம் தேதி என்னை பொறுத்த வரைக்கும் பொங்கல் திருநாள், விவசாயர் திருநாள், தமிழர் திருநாள் ஏற்றுக்கிறேன். அதான் ஒரு ஒருத்தருடைய அவங்க நம்பிக்கையில் பண்ணிக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு கேட்டாக்க அது சித்திரை ஒன்று தான். ஏன்னா எல்லாருமே தெரியும் உங்களுக்கெல்லாம், யாராவது கல்யாணம் வச்சாங்கன்னா கூட பஞ்சாங்கம் பார்த்தா முகூர்த்த நாள் வைக்கிறாங்க. அந்த பஞ்சாங்கத்தை பார்க்கும்பொழுது அது வந்து அந்த சித்திரை ஒன்றை தான் புது வருஷமாக எடுத்துக்கிறாங்க. அது ம மற்றவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எந்த நாளை வேணால் எல்லாரும் நல்லா கொண்டாடட்டும், நிறையா கொண்டாடி நிறைய நேரம் லீவ் விட்டாங்கன்னா அதை பற்றி எனக்கு ஆட்சேபனே கிடையாது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிற குரல் வந்து ஓங்கி ஒலிச்சிட்டே இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
சி இது ஒன்றும் ஒரு புதிய சிந்தனையோ ஒரிஜினல் சிந்தனையோ ஒரு யுனிக் சிந்தனையோ உலகத்தில் யாருக்குமே உதிக்காத சிந்தனையோ கிடையாது. எல்லா அரசியல் கட்சிக்கும் என்ன எதிர்பார்ப்பு? தங்களுடைய பிரதிநிதிகள் தேர்தலில் நிற்கணும், தங்களுடைய பிரதிநிதிகள் தேர்தலில் ஜெயிக்கணும், தங்களுடைய பிரதிநிதிகள் ஜெய் தேர்தலில் ஜெயிச்சாங்கன்னா அரசாங்கத்தில் இடம் பெறணும். அதுக்கு தானே கட்சியாக இருக்கிறாங்க. இல்லாட்டி நாங்கள் பாட்டுல லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்னு போடுவோம்ல. எல்லா அரசியல் கட்சிக்கும் உலகத்தில் இருக்கிற ஜனநாயக நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தலை சந்திக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அதே சராசரியான எதிர்பார்ப்பு தான் Congress கட்சிக்கும் இருக்கிறது.
சார், Congress வந்து டிவிகேவோட இணைந்து போறதா நிறைய பேச்சுவார்த்தைகள் வந்துட்டு இருக்கு.
சார், தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும்.
சி Congress கட்சி இந்தியா கூட்டணிக்கு இந்திய அளவில் தலைமை தாங்கிறது. இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது. Congress கட்சி அந்த கூட்டணியில் தான் இருக்கிறது. Congress கட்சி அதிகாரப்பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அதற்காக தான் ஐந்து நபர் குழு இருக்கிறது. This is the official position of the Congress party. Congress பார்ட்டிக்குள்ள பல பேருக்கு பல ஒப்பீனியன் இருக்கும். It's a large political party, people will have multiple opinions. We are a democratic open party, so people will have multiple opinions. But the party itself is officially in the India Alliance, which we lead, and we are only in discussion with the D M K officially.
Sir, தவெக தலைவர் விஜய் அவர்கள் மீண்டும் சிபிஐ முன்னாடி நான் பத்தொன்பதாம் தேதி ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. சிபிஐ மூலமாக அவருக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
தெரியல, அவர் தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நான் இப்போ கொடுக்குற மாதிரி அவர் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்து என்ன ஆச்சுன்றது அவர் தான் விளக்கணும். ஏன்னா இது வாடிக்கை தான். எந்த ஒரு என்கொயரியாக இருந்தாலும் டெல்லிக்கு கூப்பிட்றது தானே சிபிஐக்கு வாடிக்கை. அதனால் இது எக்ஸ்பிளனேஷன் அவர் தான் கொடுக்கணும். ஆனால் நான் சொல்கிறேனே, அது வந்து இது வந்து கரூர் சம்பவம். அதற்காக அவங்க வந்து என்கொயர் பண்ணுறாங்க. சிபிஐ என்கொயரியை கேட்டதே டிவிகே தான். அதற்கு அது அதை அதை அதுக்கு இணங்கி தான் கோர்ட்டும் அந்த ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ அதுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக போயிட்டுருக்காங்க. அதில் என்ன கேள்வி கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. அது அவர் தான் சொல்லணும்.
Twenty third P M Modi is coming to Chennai and.
நல்லா வரட்டும், வந்த உடனே சொல்லுவார், எனக்கு தமிழ் கலாச்சாரம் தான் ரொம்ப பிடிக்கும், காலையில் நான் இட்லி தோசை தான் சாப்பிட்றேன், மத்தியானமாக தான் புளியோதரை தான் சாப்பிட்றேன், வேஷ்டி வேட்டி போட்டால் தான் எனக்கு தூக்கமே வருகிறது, எனக்கு ராத்திரி தூங்கணும்னா நான் பாரதியார் கவிதை கேட்டு தான் தூங்குறேன், நான் திருக்குறளை படிக்காத நாளே இல்லைன்னு சொல்லுவார். இது ஒரு நாலு மாதத்துக்கு சொல்லுவார்.